بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الحسنات يذهبن السيئات. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் 9 நோன்புகளை நிறைவேற்றி 10ஆம் நாள் தராவிகை முடித்து ரஹ்மத்துடைய 10ஐ நாம் கடந்து விட்டோம். அடுத்த 10 மகஃபிரத்துடைய 10ஐ நாம் இப்பொழுது அடைந்திருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எஞ்சியிருக்கக்கூடிய இன்னும் 20 நோன்பையும் பரிபூர்ணமான முறையில் நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும், எஞ்சியிருக்கக்கூடிய தராவிஹி தொழுகையும் பரிபூர்ணமான முறையிலே உடல் ஆரோக்கியத்தோடு நிறைவேற்றக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தில் பல்வேறு சோதனைகளுக்கு மத்தியிலே இன்னைக்கு மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எந்த மனிதனுக்கும் சோதனை இல்லாமல் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையிலே சோதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக இந்த சமுதாயத்தில், சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நடக்கத்தான் செய்கிறது. ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமூகம் அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய வல்லமையை உயர்த்தி பிடிப்பதற்காக ஒதுங்கி நிற்காமல் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரியான முறையிலே கையாள்வதுதான் ஒவ்வொரு மூமினுடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அருமையானவர்களே, யுத்த களங்களிலே தபூக் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம், தபூக் என்ற இடத்திலே ஒரு யுத்தம் நடைபெறுகிறது. அந்த போருக்கு செல்லாமல் சில சஹாபாக்கள் தங்கிவிடுகிறார்கள். அவர்கள் குறித்து அவர்களுக்கு ஏற்பட்ட, அவர்கள் தங்கிவிட்டதின் ஒரே காரணத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசுவதில்லை, மக்களும் அவர்களை நெருங்குவதில்லை. வாழ்வாதாரத்தில் பல்வேறு பிரச்சனைகள், இப்படி பல சோதனைகள் இருந்த பொழுதிலும் சஹாபாக்கள் மனம் தளரவில்லை. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா கான லி அஹ்லில் மதீனத்தி وَمِنْ حَوْلِهِمْ مِنَ الْأَعْرَابِ أَنْ يَتَخَلَّفُوا عَنْ رَسُولِ اللَّهِ وَلَا يَرْغَبُوا بِأَنفُسِهِمْ عَنْ نَفْسِهِ ذَلِكَ بِأَنَّهُمْ لَا يُصِيبُهُمْ ظَمَأٌ وَلَا نَصَبٌ وَلَا مَخْمَصَةٌ فِي سَبِيلِ اللَّهِ. அருமையானவர்களே, அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மதீனா வாசிகளாக இருந்தாலும் சரிதான், அவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய கிராமவாசிகளாக இருந்தாலும் சரிதான், அவர்கள் அல்லாஹ்வின் தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து பின்தங்குவதும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிரை விட தம் உயிரையே பெரிதாக கருதுவதும் ஒரு மூமினுக்கு தகுதியானது அல்ல என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சுருக்கமாக சொன்னால், இப்படிப்பட்ட போர்க்காலங்களிலே ஒவ்வொரு மூமினும் தன்னை தயார் செய்து கொள்ள வேண்டுமே தவிர என்ன செய்து விடக்கூடாது, பின்னால் வந்து விடக்கூடாது, பின்தங்கி விடக்கூடாது. சுருக்கமாக சொன்னால் ஒதுங்கி விடக்கூடாது. இன்னைக்கு பயத்தை ஒவ்வொரு இந்த சமூகத்துல சில மனிதருடைய நிலை, ஏதாவது ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை நடந்தா உடனே என்ன செய்யுது, எனக்கு அந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாம மாதிரி போயிடுறது. அப்படி ஒதுங்கி விட்டவர்களை குறித்து தான் அல்லாஹ் இந்த இடத்துல பேசுகிறான். அருமையானவர்களே, அல்லாஹ் சூரத்து நம்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். சூரத்து நம்ல் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயம், அதற்கு பெயரே எறும்பு என்பதாக பெயர். அந்த எறும்புடைய கூட்டம் என்ன செஞ்சு தெரியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய படையோடு என்ன செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. படையை வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த எறும்பு கூட்டத்தினுடைய தலைவர் இருக்கார் பத்தியா, எல்லா எறும்புகளுக்கும் பொறுப்பு வகிக்கக்கூடிய தலைமை எறும்பு இருக்கு பத்தியா, அது சொல்லிச்சான், சுலைமானுடைய படை வந்து கொண்டிருக்கிறது, என் அருமை எறும்பு சகாக்களே, உடனடியாக அந்த படைக்கு வழிவிட்டுட்டு என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய பொந்துகளுக்கு போய் என்ன செய்யுங்க, கொஞ்ச நேரம் உங்களுடைய பொந்துக்கு நீங்க போயிடுங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய படை போன பிறகு நம்ம என்ன செய்யலாம், மீண்டும் வெளியில வந்து இறை தேட போலாம்னு சொல்லி எச்சரிக்கை செய்து செஞ்ச உடனே இருந்த எல்லா எறும்புகளும் என்ன செஞ்சிருச்சு, அவங்க அவங்களுடைய இருப்பிடத்துக்கு போயிடுச்சு. அதன் பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய படைகளும் சென்ற பிறகு அவர்கள் வந்தது. அப்போ இந்த எறும்புடைய தலைமை எறும்பு சொல்லல அப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படை குதிரைகள், ஒட்டகங்கள், கால்நடைகள், அந்த காலத்துல தானே வாகனம். வேற என்ன உங்கள்கிட்ட என்ன குவாலிஸ் காரா இருந்துச்சு, இல்ல டொயாட்டா இருந்துச்சா? ஒண்ணுமே இல்லை. ஒண்ணு ஒட்டகத்துல வருவாங்க, இல்லைன்னா கோவேறு கழுதையில வருவாங்க.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படையினுடைய தலைவர் எச்சரிக்கை செய்யலன்னு சொன்னா எல்லா எறும்புகளும் என்ன செஞ்சிருக்கும்? நசுங்கி சின்னாவண்ணமாயிருக்கும். அப்ப என்ன செய்யல? சமூகத்துல இப்படிப்பட்ட நேரங்களில் ஒதுங்கி நிற்பது என்பது இந்த எறும்பை கொண்டு நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல நம்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை இறக்கி வச்சிருக்கான். இன்னைக்கெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னா சமூகம் அழகா ஒதுங்கிடும். மன்ரா மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதிஹி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன்ரா முன்கரன் மன்ரா மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர். சமூகத்தில் எங்கேயாவது ஒரு தவறு நடக்க கண்டால், ஒரு அநியாயம் செய்யப்பட்டால் என்ன செய்? கையால தடு. அப்படி உன்னால தடுக்க சக்தி இல்லையா? ஃபமல்லம் யஸ்ததிஅ ஃபபிலிசானிஹி, நாவால சொல்லு. உனக்கு அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் ஃபைல்லம் யஸ்ததிஅ, உள்ளத்தால நினை. இப்படி நடக்கிற அநியாயத்தை கண்டு என்ன செய்? உள்ளத்தால் நினை. இது ஸாலிக அல்லாஹுல் ஈமான், ஈமானுடைய கடைசி படித்தரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன செய்யக்கூடாது? ஒரு பிரச்சனை, ஒரு சமூகத்துல ஒரு அநியாயம் நடக்குதுன்னு சொன்னா ஒதுங்கிடக்கூடாது. இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும், பலஸ்தீன் அவ்வளோ எரியுது. பலஸ்தீன் மக்கள் சமூக வலைதளங்களில பார்க்க முடியுது. பலஸ்தீன்ல இந்த ரமலானுடைய மாதத்துல நாம இன்னைக்கு வகை வகையா சாப்பிடுறோம். அல்லாஹ் எந்த குறையையும் வைக்கல நமக்கு உணவுடைய விஷயத்துல, வகை வகையா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு பலஸ்தீனுடைய மக்களுடைய காசா பகுதியில அவங்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? கஞ்சி, சாதாரண நம்ம குடிக்கக்கூடிய இந்த நோம்பு கஞ்சி மாதிரி அந்த கஞ்சிக்கு அவர்கள் முண்டி அடித்துக் கொண்டு அதிலே பலியானவர்கள், அதிலே பலியாகி விடுகிறார்கள். கிடைக்கக்கூடிய கஞ்சி சும்மா ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ தான். ஆனா அத்தனை பேரும் நோன்பாளிகள். காசா மக்கள் அனைவர்களும் நோன்பாளிகள், பலஸ்தீன் மக்கள் நோன்பாளிகள். அதுல ஒரு குழந்தை, சிறு குழந்தை கேட்கிறது, உங்க நாட்டுக்கு நான் வந்தா எனக்கு ஷஹாதத் கிடைக்குமான்னு கேட்குது, ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குமா? இன்னைக்கு யூதர்களை நஸ்ரானிகளை நான் எதிர்த்து போராடுகிறேன், என்னை அவர்கள் வீழ்த்துகிறார்கள், கொல்லுகிறார்கள், நான் இங்கே இறந்து விட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்து எனக்கு கிடைக்கும், ஷஹாதத் மர்த்தபா கிடைக்கும், உங்க நாட்டுக்கு வந்தா கிடைக்குமான்னு சொல்லி ஒரு சிறு குழந்தை கேட்கக்கூடிய அவல நிலை இன்று நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை நாம் பார்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அழகா ஒதுங்கிடுறோம். இப்படி ஒதுங்குவது என்பது கோழைத்தனம் என்கிறது இஸ்லாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சமூகத்தின் விவகாரங்களில் யார் ஒதுங்கி இருக்கிறார்களோ, கவலைப்படாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல, நம்மை சார்ந்தவர்கள் இல்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சிலர் ஒதுங்கி இருப்பதோடு மட்டுமல்ல, அப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, இப்படி செய்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று வியாக்கியானம் கூறுவார்கள். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, பலசாலியான மூமினை விட பலவீனமான மூமின் சிறந்தவன் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தவன், நேசத்திற்குரியவன். அருமையானவர்களே, அப்போ என்ன இதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு மூமின் ஒரு இடத்திலே நடக்கக்கூடிய அநீதத்தை கண்டு என்ன செய்கிறார்? கண்டு காணாம போனார்னா அவர் மூமின் இல்லை என்கிறது இஸ்லாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நெருக்கடியான பல்வேறு காலங்கள், பல நெருக்கடியான காலங்கள், அந்த நிலையில் கூட இது யாருக்கோ நமக்கில்லை என்று சமூகம் ஒதுங்கி நிற்பது என்பது இது ஒரு மூமினுடைய பண்பு இல்லை என்று இஸ்லாம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. ஈமான் கொண்டவர்களே, உங்களின் பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதாவது எச்சரிக்கையாக இருங்கள். குர்ஆன் சொல்லுகிறது, பிரிந்து விடாதீர்கள், சேர்ந்து இருங்கள். இதுதான் ஒரு மூமினுடைய சிறப்பு என்று குர்ஆன் தெளிவாக சூரா அன்-நிசா என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சமூகம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ, சமூகத்திற்கு எங்கெல்லாம் சோதனைகள் ஏற்படுகிறதோ, அங்கெல்லாம் ஒரு மூமின் தன்னுடைய எதிர்ப்பை ஏதாவது ஒரு ரூபத்திலே காட்டுவது அவசியம் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது எனக்கில்லை என்று ஒதுங்குவது நிச்சயமாக ஒரு மூமினுடைய அழகு இல்லை. நாளைக்கு எங்கோ நடக்கிறது, இன்று எங்கேயோ நடந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கு நமக்கும் நடக்கும் என்பதை நாம் மனதில் வைக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒதுங்குவது, கண்டும் காணாமல் இருப்பது ஒரு மூமினுக்கு அழகு அல்ல என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அநீதங்களை கண்டு நாம் கண்டும் காணாமல் போகக்கூடிய கோழை முஸ்லிம்களாக நம்மை ஆக்காமல், உயர்வான கண்ணியமான முஸ்லிம்களாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய நல்ல மூமின்களாக, உண்மை விசுவாசிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஈருலகிலும் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை, உயர்வான மூமினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் இரண்டு உலகிலும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.